மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிங்க.
மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
ம் ம் பாருங்க, அதாவது எதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு புதிதான ஒரு கட்டளையை தாரேன் சொல்றாரு. ஏன் இந்த கட்டளை நீ கடைபிடிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் உலகத்துல ஒட்டுமொத்த மக்களுமே என்ன செய்யறாங்க, தங்களை பிரியப்படுத்துறாங்க. எனக்கு சிற்றின்பம் பிடிச்சிருக்கு, எனக்கு இவைகளெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி தன்னுடைய சுய லாபத்துக்காக சில காரியங்களை பண்றாங்க. நீங்க இவை எல்லாவற்றையும் ஒதுக்கி விட்டு விட்டு தன்னையும் வெறுத்து மற்றொரு மனுஷனை அன்பு செய்யும் போது அதனால அவருடைய கஷ்ட நஷ்டங்களை சகிக்கிறீங்களே, அதன் மூலம் தான் மற்ற ஜனங்களுக்கு தெரியும், இவன் தான் என் உண்மையான கிறிஸ்தவன், இவன் தான் என் உண்மையான பரிசுத்தவன். இவ்விதமாய் இவ்விதமாய் நீங்க நடந்து கொள்ளும் போது மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, யாராவது நற்கிரியைகளை செய்றீங்களா? உங்களை யோசித்து பாருங்க. கெட்ட இருதயம் உள்ளவங்க. ஏன் நான் தெளிவா சொல்றேன், நீ வேதத்தை படி, நாலு பேருக்கு உதவி பண்ணு, நீ நல்லா இருப்ப. வேதம் தெளிவா சொல்லுது, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, உங்க நற்கிரியை நீங்க நாலு பேருக்கு உதவி பண்ணி பாருங்க, அந்த மக்கள் நல்லா இருக்கியான்னு சொல்லுவாங்க தெரியுமா, நீங்க நல்லா இருப்பீங்க. இது தனக்கு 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 சாகுற வரைக்கும் திருப்தியாக போறதும் கிடையாது, நீங்க நல்லா இருக்க போறதும் கிடையாது. வாசிங்க.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
எதுக்காக ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார்? வேற யாரெல்லாமோ ரட்சிக்கலாமே, வேற யாருக்கெல்லாமோ அந்த சுத்திகரிப்பை தந்திருக்கலாமே. எதனால தேவன் நம்ம ரட்சிக்கிறார்? அவருடைய சாயல் நாம் இந்த உலகத்துல காண்பிக்க வேண்டும். அவர் இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் நம்முடைய ரூபத்தில இருந்து. இவ்விதமாய் மனுஷன் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. உங்களை இல்லை, என்ன இல்லை, நம்ம எல்லாருமே மிருக குணம் உள்ளவங்க, நல்லவங்க இல்ல கெட்டவங்க. அப்ப நான் நல்லது பண்றேன்னா நான் சொல்லாதுங்க, என்னை மாற்றி எனக்கு புது இருதயம் தந்து எனக்குள்ள அன்பு வெள்ளத்தை பாய வைத்து நான் அவருடைய கிருபையினாலே, அந்த அன்புங்கிறதால, அந்த கனியினால நான் என்ன செய்யறேன், அதை தேவனுக்கு முன்பாக மற்ற ஜனங்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தி காண்பிக்கிறேன். தேவன் நான் மட்டும்தான் மகிமைப்படும். அதான் முக்கியம். இப்ப அது நான் தான் நான் தான் நீங்க நினைப்பீர்களே, ஆனா எல்லாம் முடிஞ்சு போச்சு. இங்க என்ன பிரச்சனை, சிலர் சில நற்கிரியைகளை செய்றீங்க, ஆனா நான் தான் சொல்றீங்க, நீங்க விழுந்து போனீங்க. ஏன்னா தேவனுக்கு கொடுக்க வேண்டிய தேவனுக்கு நீங்க கொடுக்கல. நம்ம ஒவ்வொருவரையும் தேவனுக்கு உருவாக்கி வைத்திருக்க, எதுக்கு? தேவனுடைய நாமம் மையப்படும்படிக்கு. உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. அது எப்படிப்பட்ட வெளிச்சமா இருக்கு? அன்புங்கிறதான வெளிச்சமா இருக்க வேண்டும். என்ன வெளிச்சம்? அன்புங்கிறதான வெளிச்சம், பரிசுத்தங்கிறதான வெளிச்சம் இருக்குதா உங்கள்கிட்ட? உங்க முகத்துக்கு பக்கத்துல நூறு வால்ட் பல்ப் வச்சாலும் அந்த பிரகாசம் இருக்காது. ஏன்னா இருள் அடைஞ்சுதான் இருக்கு. எனக்கு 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 பத்து ரூபா இருந்தாலும் அடுத்தவனுக்கு ஒரு தேவை இருக்குன்னு கொடுப்போம்னா கொடுக்க மாட்டோம். வீட்டுல பீரோ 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 வச்சிருப்பீங்க, அங்க எத்தனை லாக்கர்ல வச்சிருக்கீங்களோ எல்லாம் செத்த பிறகு கண்டவன் அனுபவிப்பான், செலவாளி பேரன் அனுபவிப்பான், செலவாளி மகன் அனுபவிப்பான். சேர்த்து வைங்க, எல்லாம் சேர்த்து வைங்க. அன்புங்கிற வெளிச்சத்தை மக்களுக்கு முன்பாக வீசுங்க. உங்களை பார்த்தா சொல்லுவாங்க, இவங்க தான் என் விசுவாசி, இவங்க தான் என் உண்மையான சபையார், இவங்க தான் என் கிறிஸ்து. இப்ப ஏன் இவ்வளவு ஜனங்கள் நாம இருக்கிறோம்? ஏன் இந்த ஜனங்களை ஒரு சிலரை பார்த்தா அது இந்த மனுஷன் தேவ மனுஷன், இந்த மனுஷனுக்குள்ள தேவ அன்பு இருக்குன்னு உங்களை பார்த்து யாராவது சொல்றாங்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப வெளிச்சம் இருக்கா? வெளிச்சம் இல்ல, இருள் தான் இருக்கு. அன்புங்கிற வெளிச்சம் இருக்கா? இல்ல.